என் அன்பு காதலனே, கொஞ்சமாய் கூட கொஞ்சி பேசவாவது உன் உணர்வுகளை உரசிப்பாரேன். கொட்டி தீர்க்க நிறைய அன்பு இருந்தும் அவன் திட்டி தீர்த்தாலும் அதில் அன்பான வார்த்தைகள்தான் எத்தனை எத்தனையோ. அவன் என்னை பார்ப்பதென்னவோ முறைத்துத்தான். ஆனால் அந்த முறைப்பிலும் அவன் காதலின் ஆழம் உணர்ந்தவள் நான் மட்டும்தான். அவனிடம் கோபங்கள் நூறு, குணங்கள் ஆயிரம் இருந்தும் ரொமான்ஸ் பண்ணவே தெரியாத ஒரு காதலன். அருகில் இருக்கும் போது கண்டு கொள்ளாதவன் பிரியும் போது மட்டும் துடிதுடித்து போகிறான். மனம் முழுக்க அத்தனை சோகங்கள் இருந்தும் காட்டிக்கொள்ள மறுக்கிறான். மனதில் ஆயிரம் சோகங்கள் இருந்தாலும் புன்னகையோடு அவற்றையெல்லாம் மனதோரமாய் மறைத்துக் கொள்கிறான். தன் காதலை பொக்கிஷமாய், மிக ரகசியமாய், அன்பாய், அக்கறையாய், வார்த்தைகளே இல்லாமல் செயல்களினால் வடிவம் கொடுத்தான். இன்பத்தையும் துன்பத்தையும், ஏன் என் காதலையும் கூட இறுக்கமாக்கிக் கொண்டான். இந்த இனிமையான புரிதல்களோடு அவன் காதல் என்னுள் இதமாக நடைபோடுகிறது.